Kanakkanpatti Sarguru Mootaisamy ஐயாவோட பக்தர்களுக்கும் மற்றும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பக்தர்களுடைய கோரிக்கை, அதாவது kanakkanpatti mootaisamy ஐயா கிட்ட வந்து வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தும் மு நிச்சயமாக எங்களுக்கு நடக்கணும், முழு பலனும் கிடைக்கணும். அதுக்கு kanakkanpatti Sarguru mootaisamy ஐயாவோடைய ஜீவசமாதியில் என்ன செய்யணும், அதை எப்படி செய்யணும், எந்த நாளில் செஞ்சால் எங்களுக்கு முழு பலன் கிடைக்கும், கேட்டது அப்படியே கிடைக்கணும் அப்படிங்கிறத பக்தர்கள் வந்து ஒரு கோரிக்கையாக வச்சதன் பேரில் இந்த வீடியோவை வந்து நாம் வந்து அமைச்சிருக்கோம். நம்ம வந்து kanakkanpatti Sarguru mootaisamy ஐயாவோட ஜீவசமாதிக்கு நீங்கள் வந்து பௌர்ணமி அன்னைக்கு பகல்லையோ நைட்லேயோ நீங்கள் வந்து அங்கே போகணும் முதலாவது. ரெண்டாவது வந்து நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், kanakkanpatti Sarguru mootaisamy ஐயாவோட ஜீவசமாதிக்கு போகிறதுக்கு முன்னால் அந்த விரியன் மரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் உங்களுடைய குறைகள் என்னவோ, உங்களுடைய பிரச்சனைகளையோ கஷ்டங்களோ உங்களுக்கு தேவையானது எதுவோ அதை வந்து மனசார முறையிட்டு அந்த விரியன் மரத்தை வந்து ஒன்பது முறை நீங்கள் வந்து சுற்றி வரணும். அதன் பிறகு அந்த விரிய மரத்தடியிலே அப்படியே உட்காருங்க. உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஐயாவை நினச்சி தியானித்து உங்களுடைய கஷ்டங்களோ பிரச்சனைகளோ என்ன சொல்ல வந்தீங்களோ அந்த விஷயத்தை வந்து மனசுக்குள்ளே கொஞ்ச நேரம் நினச்சி ஐயாவை நினைங்க. அதன் பிறகு அதற்கு கொஞ்சம் அந்த இடத்த தாண்டி ஐயாவோட வீடு இருக்குது. வீடை தாண்டி நம்ம போனோம்னா ஐயா ஞான உபதேசம் செய்த வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்தை வந்து நம்ம இப்போ ஒம்பது முறை சுற்றுற அளவுக்கு வந்து அங்கே இட வசதி கிடையாது. உங்களுக்கு தோது இருந்தால் ஒன்பது முறை சுற்றுவது ரொம்ப வந்து உத்தமம். அல்லது பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தால் ஒரு முறையாவது அந்த வேப்ப மரத்தை சுற்றி வர வேண்டும். நிச்சயமாக சுற்றி வர வேண்டும். சுற்றி வந்துவிட்டு இப்போ நீங்கள் வந்து நேரடியாக ஐயாவுனுடைய சீவசமாதிக்கு வந்துருங்க. அங்கே ஐயாவுடைய சீவசமாதிக்கு முன்னாடி இருந்து பழையபடி உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அந்த பிரார்த்தனையை செஞ்சுருங்க. ஐயாவினுடைய சீவசமாதி முன்னாடி நின்று உங்கள் பிரார்த்தனையோ அல்லது உங்களுடைய வேண்டுகோளையோ வைத்துவிட்டு ஐயாவினுடைய சீவசமாதியை முடிந்தால் ஒரு முறை சுற்றி வாருங்கள். இப்போது சுற்றி வர்றதுக்கு கொஞ்சம் வசதி இல்லாமல் இருக்குது. பௌர்ணமி நாளெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து வெளியில் வந்து சமாதியினுடைய வெளிப்பிரகாரத்தில் வந்து நடைமேடை மாதிரி வச்சுருக்காங்க, அதை சுற்றி ஒரு முறை வந்துடுங்க. வந்துட்டு ஐயாவனுடைய சீவசமாதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய, அதாவது காலி இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காலி இடத்துல வந்து இப்போ கல் வச்சுருக்காங்க அழகாக உட்கார்றதுக்கு. அந்த இடத்துலையும் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து ஐயா வந்து மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் பிரார்த்தனையானது முழுமை பெற்றது. இப்போது இந்த இடத்துல சிலருக்கு வந்து சில சந்தேகம் வரலாம். அதாவது வந்து ஐயாவோடைய சீவசமாதியில் வந்து வேண்டுறதை விட விரிய மரத்தை அடியில் போய் நினைக்கிறது, அந்த வேப்ப மரத்தை சுற்றுறதெல்லாம் ரொம்ப பெருசாக அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் வரலாம். நிச்சயமாக அதுக்கு வந்து பதில் உண்டு. அதுக்கு ஐயா தான் பதில். எப்படின்னா, ஐயா உடலோடு இருந்த காலத்துலேயுமோ ஐயா வந்து பார்க்க வந்தால் அவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, போய் அந்த மரத்தை விரிய மரத்தை ஒரு இருபத்தொரு தடவை சுற்று, அல்லது ஒம்பது முறை சுற்று, இல்லைன்னா அந்த வேப்ப மரத்தை ஒம்பது முறை சுற்று சுற்றி வா மாரியம்மா, இல்லைன்னா இப்போ ஒரு இருபத்தொரு முறை சுற்றி வா மாரியம்மா அப்படின்னு ஐயாவே சொல்லுவாங்க. ஏன் ஐயாவே அந்த அந்நியாரம் அந்த நேரடி அந்த பிரச்சனையை ஏன் முடிக்கலை? இதில் ஏதோ ஒரு சூட்சுமத்தை ஐயா வந்து வச்சுருக்காங்க. பின்னாடி வரக்கூடிய காலங்களில், அதாவது வந்து தன்னை உடலை மறைத்த பிறகு இந்த பக்தர்கள் வந்து இப்படி செய்யணுங்கிறதுக்கு ஐயா இருக்கிற காலத்திலே அந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. அதனால தான் இந்த இதை வந்து நான் வந்து உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேங்க, இந்த விரிய மரத்தடியிலையும் அந்த வேப்ப மரத்தை சுற்றியும் ஏகப்பட்ட சக்திகளை ஐயா வந்து நிறுத்தியிருக்காங்க. விரிய மரத்தை மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. வேப்ப மரம் அதையும் மறக்காதீங்க. ஏன்னா ஞானத்தை வேண்டி வர்றவங்களுக்கு வேப்ப மரம் ரொம்ப உதவியாக இருக்கும். ஆனால் விரிய மரம் வந்து மக்களுடைய துன்பங்களை போக்கக்கூடிய முக்கியமான இடம். இதை மறுபடியும் மறுபடியும் நான் வலியுறுத்துகிறேன். அந்த இடத்த ஒம்பது முறை சுற்றுங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை வந்து நூறு பர்சன்ட் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் மறுபடியும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.